வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பேசுபொருளாக இருப்பது திருகோணமலை புத்தர். இவர்தான் இன்றும் பேசுபொருளாக இருக்கிறார். இந்த புத்த சிலையின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது? இந்த புத்த சிலை திட்டமிட்ட வகையிலே இங்கே கொண்டு வந்து நிறுவப்பட்டிருக்கிறதா? இப்பொழுது புத்த சிலையை ஒட்டி பல்வேறுபட்ட அரசியல் வியாக்கியானங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பாக ஆராய்வதாக இவை இருக்க போகிறது. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், திருகோணமலையிலே வைக்கப்பட்ட புத்தர் சிலை, இந்த இடத்திலே ஒரு தேநீர் சாலை ஒன்று இருக்கிறது. அரசு அனுமதி பெறாது கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக அவை இருக்கிறது. அவை தொடர்பாக நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கின் தீர்ப்பாக கடந்த அந்த புத்த சிலை வைக்கப்படுகின்ற தினத்துக்கு முந்தைய தினம் அந்த இடத்திலிருந்து அந்த தேநீர் சாலை அகற்றப்பட வேண்டும் என்பதாக நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருந்திருக்கிறது. இவை தொடர்பாக அங்கிருக்கின்ற விகாராதிபதி நேரடியாக சென்று போலீஸ் நிலையத்திலே விசாரித்திருக்கிறார். ஏன் என்று சொல்லி அப்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள், இது நீதிமன்றத்தில் இருக்கின்ற பிரச்சனை, நீதிமன்றத்தில் இருக்கின்ற பிரச்சனையை போலீசார் விசாரிக்க முடியாது, எனவே நீங்கள் இதை நீதிமன்றத்திலே தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருந்த வேளையில் இந்த தேநீர் சாலையினுடைய வருமானம் இந்த விகாராதிபதிக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் விகாராதிபதிக்கு வருமானம் தேவை. எனவே விகாராதிபதி தெரிவித்திருக்கிறார், அப்படியானால் நாங்கள் இந்த இடத்திலே ஒரு புத்தர் சிலையை நிறுவிடுவோம். தேநீர் சாலை அகற்ற வருபவர்கள் கடைசி வந்தாலும் இந்த புத்தர் சிலையை அகற்ற மாட்டார்கள் என்கின்ற அடிப்படையிலே தான் இவை வைக்கப்பட்டிருக்கிறது. உலக நாடுகள் எங்கெங்கோ எல்லாம் பறந்து விரிந்து தங்களை விசாலமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இன்றும் நாங்கள் இந்த புத்தர் கடவுள் என்று சொல்லி அவற்றுக்கு கீழே அடிபட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த இழுபறி தள்ளுமுள்ளெல்லாம் வந்து புத்தர் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டார். பின்னர் அவர்களாலே அந்த இடத்திலே புத்தர் மீண்டும் நிறுவப்பட்டார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இதன் பின்னணியில் இப்பொழுது இதை அரசியலாக்கின்ற ஒரு செயல்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ச திடீரென்று உடனடியாக திருகோணமலைக்கு வந்திருக்கிறார். அது தவிர உங்கள் பலருக்கு தெரியும் யார் இங்கே உடனடியாக வந்திருப்பார் என்றால், அரசாங்கத்தால ஒரு குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் இவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு சிறையடைக்கப்பட்டு பொது மன்னிப்பிலே வெளியால் வந்திருக்கின்ற ஞானசார தேரர். இவர் இன்றைய தினம் அங்கே போய் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். அவர் அங்கு வருகிறார் என்றவுடனேயே பெரும் குழப்பம் ஏற்பட போகிறது என்று பலருக்கு தெரிந்திருக்கிறது. இவர் அங்கே வந்ததன் நோக்கம் ஒரு அரச தரப்பால் இவர் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஏதோ ஒரு விடயத்தை மூடி மறைப்பதற்காக, ஏதோ ஒரு விடயத்துக்கு வலு சேர்ப்பதற்காக ஞானசார தேரர் திட்டமிட்ட வகையிலே களமிறக்கப்பட்டிருக்கிறார் திருகோணமலைக்கு. அங்கே வந்து அவர் பத்திரிகையாளர் மாநாட்டை மேற்கொண்டு பத்திரிகையாளர் மாநாட்டிலே அவர் தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் தான் பெரும் பூதாகரமாகி இருக்கிறது. அதாவது இந்த அரசாங்கம் வெறும் ஐந்து வருடம் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு அரசாங்கம், பௌத்தம் என்பது எத்தனையோ ஆண்டு பழமை வாய்ந்தது என்று தெரிவித்து இந்த அரசாங்கத்தை போட்டு கிளி கிளி என்று கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். இது திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதியா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஒரு பௌத்த மதத்தை வைத்துக்கொண்டு அரசை கவிழ்ப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதியாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு சாதாரண புத்தர் சிலை ஒரு இடத்தில் வைக்கப்படுகிறது. அந்த புத்தர் சிலை அகற்றப்படுகிறது. அந்த புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே அந்த இடத்தில் வைக்கப்பட்டதா என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இதிலிருந்து ஒரு விடயம் பலருக்கு தெளிவாகிறது, இது திட்டமிட்ட வகையிலே நடைபெற்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. இவற்றின் பின்னணியில் ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, தாங்கள் இனவாதிகள் அல்ல, இந்த இன செயற் இனவாதிகள் செய்கின்ற செயற்பாடுகளுக்கு தாங்கள் எதிரானவர்கள் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதே வேளையில் அந்த இடத்திலே விகாரை இல்லை என்றும் அடித்து கூறியிருக்கிறார். அது தவிர அந்த இடத்தில் இடம்பெறுகின்ற நீதிமன்ற விசாரணைகள் தொடர்பான நீதிமன்றம் தொடர்பான தகவல்கள் யாவும் தனக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்பதாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அது தவிர நாளை மறுதினம் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர் சந்திக்க இருக்கிறார். அந்த சந்திப்பில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசப்படும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் தொடர்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். சாணக்கியன் இவை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஒரு தமிழ் பேசுகின்ற இனத்தைச் சேர்ந்த மதம் சார்ந்தவர்கள், அவர் ஒரு மௌலவியாக இருக்கட்டும் அல்லது ஒரு குருவானவராக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆலயத்திலே பூசா வைக்கின்ற பூசாரியாக இருக்கட்டும், யாராவது ஒருவர் போலீஸ் அதிகாரி மீது கை வைத்து விட்டால் அவர்கள் எவ்வகையான தண்டனைகளை அனுபவிப்பார்கள் என்றும் இந்த நாடே கொந்தளித்து இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பௌத்த பிக்கு போலீஸ் அதிகாரிக்கு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். இவைகள் தொடர்பான விவரங்கள் யாவும் ஏன் கண்டிக்கப்படவில்லை என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது அந்த இடத்திலே ஞானசார தேரர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பலரையும் கோபம் கொள்ள வைத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே ஐந்து வருடத்துக்கு ஒரு தடவை அரசாங்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் பௌத்தம் எப்பொழுதும் மாற்றமடையாத ஒன்றாகத்தான் இருக்கும். அதே வேளையில் இந்த பௌத்த ஆலயங்கள், பௌத்த போதனை நடத்துகின்ற இடங்கள் மாறுபடாது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் இந்த அரசாங்கத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே இவர் கதைத்திருக்கிறாரா என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் இதை வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை ஒன்று திரட்டி இருபத்தி ஓராம் தேதி மாபெரும் பேரணி நடத்துவதற்கு முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இதுவரை காலமும் இந்த பேரணியிலே கலந்து கொள்ள மாட்டேன் என்று தெரிவித்து வந்த மஹிந்த ராஜபக்ச அந்த பேரணியிலே கலந்து கொள்ளப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து ஒரு விடயம் மட்டுமே புலனாகிறது. இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு அனுரகுமார தலைமையில் இருக்கின்ற என்பிபி கட்சியை கவிழ்த்து வீழ்த்துவதற்கு அவர்கள் பாவித்திருக்கின்ற ஒரு ஆயுதமாக இந்த பௌத்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சமயம் இப்பொழுது பாவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி அத்தியாயம் என்று சொல்வார்கள். இருபத்தி ஓராம் தேதி நடைபெறப் போகின்ற அந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்கு இறுதி அத்தியாயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடைசி கருவியும் பாவித்தாகி விட்டது. திருகோணமலையில இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில இந்த திருகோணமலை விடயத்துக்கு வலு சேர்க்கிறதுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒருத்தர் முனைப்பு காட்டுறார். அவர் யாருன்னு சொன்னா அருண் சித்தார்த். உங்கள் பலருக்கு இந்த அருண் சித்தார்த் யாருன்னு தெரியும். அதாவது ஹிருணிகா பிரேமச்சந்திரன் யாழ்ப்பாணம் வந்த நேரத்தில் சாணி அடி வாங்கியவர் தான் இந்த அருண் சித்தார்த். இந்த அருண் சித்தார்த் இப்போ என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், இங்கே அதாவது புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியின் தலைவராக இன்பராசான்னு சொல்லி ஒருவர் யூடியூப் தளங்களில் அவர் அறிக்கை விடுறதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள், அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு விடுதலை புலி உறுப்பினர்களை நினைவு கூர்வதற்கு இன்பராசா என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இவர் பயங்கரவாத பிரிவினருக்கு இதை தெரிவிக்கிறாராம். என்னென்னு சொன்னால், இப்படி இருபத்தி ஓராம் தேதி மாவீரர் நாளை அனுஷ்டிப்பதற்கு, அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை கொண்டாடுவதற்கு இவர்கள் முனைப்புகள் காட்டி வருகிறார்கள். எனவே இவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று தெரிவித்து இருபத்தி ஓராம் தேதி இங்கே விடுதலை புலிகள் இன்னும் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், விடுதலை புலிகள் உயிர்ப்போடு இருக்கிறார்கள். எனவே அவற்றை தடை செய்வதற்கு இருபத்தி ஓராம் தேதி நடைபெறப் போகின்ற இந்த பேரணிக்கு வாருங்கள் என்பது போன்று இவர் கூவ ஆரம்பித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், துணுக்காய் பகுதியிலே விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட அந்த இடத்துக்கு இவர் சென்ற வேளையில் அவர் சொல்கிறார், தானும் தனது மனைவியும் மெழுகுதிரி கொளுத்துவதற்கு சென்றோம் என்று. இவர் எப்போது சென்றார்கள்? செம்மணி புதைகுழி விவகாரம் மிகவும் சூடு பிடித்த வேளையில், செம்மணி விவகாரங்கள் உலக நாடுகள் உற்று பார்க்க வழிகிட்ட வேளையில், இல்லை இங்கே இன்னும் ஒரு புதைகுழி இருக்கிறது, மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்த அவர் அங்கே சென்று அவர் எப்படி வந்தார் என்பதை நாங்கள் காணொலி மூலமாக பார்த்திருக்கிறோம். அவர் தெரிவிக்கிறார், தாங்கள் அமைதியான முறையிலே அஞ்சலி செலுத்துவதற்கு அங்கே சென்ற தங்களை திருப்பி அனுப்பினார்கள் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து, அதாவது நல்லூர் பின்பீதியிலே, அதாவது திருகோணமலையிலே நீங்கள் அனுமதி பெறாத ஒரு கட்டிடம் இருக்கிறது என்று தெரிவிக்கிறீர்கள். ஆனால் நல்லூர் பின்பீதியிலே அனுமதி பெறாது திலீபனின் நினைவு தூபி கட்டப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறீர்கள் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த புத்த சிலை இப்பொழுது அகற்றப்படுமா இல்லையா என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. காலம் பதில் சொல்லும் என்று காத்திருப்போம். நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.